பெரிய டாக்டரே இருக்கிறான். இப்ப உன் அணு, உன்னுடைய ஒவ்வொரு நாளும் உன்னுடைய அணு கழிவுதுல, அது என்ன கலரா இருக்கும் தெரி தெரியுமே தெரியாதா?
ம். இல்லைண்ணா. அணு என்னய்யா கலரு?
இப்ப நீ சாப்பிட்ற சோறு இருக்குதுல்ல, அது என்ன கலரு?
மஞ்சளா? வெள்ளை.
நீ போறது என்ன கலர்ல இருக்குது? ஏன் ஏன்னு கேட்டதே இல்லைல்ல.
ஓ மஞ்சள், ஆமா மஞ்சள் தான் வருது. ஆ.
இவர் இப்ப கண்டுபிடிச்சாரு.
இல்லைண்ணே, திங்க் பண்ணாலும் அதேதான்.
இல்ல, நீ சாப்பிடுற சாப்பாடு வெள்ளை, ஏன்டா மஞ்சளா வருது யாராச்சும் யோசிச்சிங்களா? சரி, உனக்கு அடிபட்டுருது, காயம், ரத்தம் வந்துச்சு, ரெண்டு நாள் பொறுத்து என்ன வரும் அதுல?
சீக்கு
அது என்ன கலர்ல இருக்கும்? அப்போ உன் அணு செத்துதுன்னா என்ன ஆச்சு? மஞ்சள் கலர். சீழ் என்ன கலர்ல வரும்?
ஓ சீக்கு என்ன கலர் இல்லைங்க, மஞ்சள் தான் வரும்.
மஞ்சளுங்க.
ஆ.
சீழ் சீழ் தெரியுதுல, மஞ்சள் கலர் தானே வரும். அதான் உன் டாய்லெட். அணு செத்துதுன்னா மஞ்சள்ல வரும். நீ சாப்பிட்ற சாப்பாடு வெள்ளை, நீ போறது மஞ்சள். இந்த மஞ்சள் எங்கேருந்து வந்ததுன்னா உன்னுடைய அணு சாவுது இல்லையா, அதெல்லாம் கழிச்சு வெளியில வரும். இந்த ப்ராசஸ் இந்த கடவுளை நம்ம ஜுரம்லாம் சாதாரண அவருக்கு
ம். சூப்பர்.
எவ்வளவு மைன்யூட்டா செஞ்சுக்கிறாரு. அடிக்கடிக்கு நன்றி சொல்லணும் கடவுளுக்கு. சாப்பிட்றமா நன்றி சொல்லணும், உட்காரத்துக்கு இறங்குறது நன்றி சொல்லணும்.
ஓ முதல்ல பாக்குறவங்க நன்றி சொல்லுங்க. இல்லைண்ணா அப்படியே உங்களுக்கு அப்படியே ச- சரளமா வந்துட்டே இருக்குதுண்ணே.
நான் எங்க பேசுறேன்?
ஆ.
உள்ளிருந்து அவன் பேசுறான், எங்க அப்பன் பேசுறான், நான் பேசல.
ம்.
நான் என்பது எதுவுமே இல்லை, என் உள்ள இருக்கிறாரு சிவம் இருக்கு.
அண்ணா
சிவம் போயிடுச்சுன்னா இது என்ன ஆயிடும்?
பாடி
சவம். கரெக்டா சொல்லணும். சி போயிடுச்சுன்னா சவம். ஆடுற வரைக்கும் ஆடின்னு இருக்கும், குறிப்பிட்ட டைம் தான் கொடுத்துப்பாங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்பயர் ஆயிடும்.
ம். சில பேருடைய இறந்ததுக்கு அப்புறம் சில பேருக்கு வந்து அந்த டெத்துல அவ்வளவு கூட்டம் வரும். அவர் பாக்குறதுக்கு வருது அப்படின்னா அது புண்ணியமா?
அதாங்க புண்ணிய ஆன் அதாங்க புண்ணிய ஆன் புண்ணிய ஆன்மா செஞ்சது. புண்ணிய அந்த ஆன்மா புண்ணியம் செஞ்சதுன்னா, உடம்பு எடுத்து நிறைய புண்ணியம் செஞ்சதுன்னா நிறைய பேர் வருவாங்க.
ஆ.
அது அவ்வளோ நல்லது. தோன்றின் புகழோடு தோன்றுக அக்தில்லார் தோன்றின் தோன்றாமை நன்று. நம்ம
ஏன்னா விஜயகாந்த் சமாதியில இன்னும் கூட கூட்டமே குறையல.
குறையாதுங்க. அவர் பெரிய ஆகர்ஷண சக்தி அது. பிறருக்காக உ- உழைச்சவர் தானே அவரு.
ம்.
என்ன ஆயிரத்தி எட்டு சொத்தை சேர்த்து வச்சுக்கிறாரு,
ம்.
எதுவும் இல்லை.
அதனால வந்து அந்த அந்த
நீ வாழும்போது பிறருக்காக நீ வாழ்ந்தால் நீ தெய்வமாகலாம். கடவுள் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
ம்.
மனிதனாகப்பட்டவன் நம்ம தெய்வமா அடையணும்னா என்ன செய்யணும்? தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும், சட்டை கேட்டாலும் குத்தணும். அது பெரிய விஷயம். வஸ்திர தானம் என்பது பெரிய விஷயம்.
சூப்பர் சூப்பர்.
வேற
ஆனா உங்க பேரு உங்களுடைய நம்பர் மட்டும் சொல்லுங்க, எல்லாம் கேட்பாங்க.
ஆஹ் என் பேர
பேசுறதுக்கு ஆள் இல்லைண்ணே இப்ப ஆன்மீகத்தை.
நம்ம எங்க பேசுறோம்? சாமி தானே பேசினுக்கிறாரு.
நானே சும்மா கதற வேட்டி கட்டிட்டு உட்காந்து போனாலும் ஒரு கூட்டமா வரும். அதுக்காக
என் பேரு சந்திரசேகரன். மார்க்கண்டேயர் திருமடம்னு சொல்லிட்டு ஒரு மடம் வச்சுக்கிறேன் பாண்டிச்சேரியில. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராட்சத்துல எட்டு அடி உயர லிங்கம் நம்ம வச்சுக்கிறோம். இந்த மார்கழி மாதம் நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் நம்ம மடத்தை சுத்தி திருவெம்பாவை பாடின்னு வருவோம் டெய்லி அம்மையப்பற. இந்த மார்கழி மாதம் முழுசும் நீங்க கோயிலுக்கே போகட்டாலும் பரவாயில்ல, இந்த மார்கழி மாதம் நாலரைல இருந்து ஆறு வரைக்கும் சட்டியே இல்லாம வெளியில சுத்தி வந்தீங்கன்னா உங்க அணுக்கு உங்க உள்ள இருக்கிறதா புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான் சொன்னா அந்த அணுக்கள் ரீஃப்ரெஷ் செய்யப்படும்.
எந்த இடத்துல வச்சிருக்கீங்க பாண்டிச்சேரியில?
ஐயங்குட்டிப்பாளையம்
எவ்வளவு தூரம்?
இங்கேருந்து பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர்.
நம்ம உச்சரிக்கிறப்பா. சரி, உச்சரிக்கணுன்ட்டு
அதுக்கு இந்தாண்ட வந்தா வாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, அதுல லிங்கம்.
இப்போ வரேண்ணா, இப்போ முடிச்சுட்டு வந்து பார்த்துட்டு தான் போறேன் உங்களை.
ஆ என்னோட நம்பர் வந்து nine eight nine forty forty three eight four.
இல்லைண்ணா, அந்த அம்மாவுக்கு ஏதாவது தீர்வு இருக்கு.
நிறைய தீர்வு இருக்குமா?
ம்
ஒரு அஞ்சு விதமான குளியல் குளி.
அப்படி வாங்க.
அப்படியே இப்படியே வந்துரு. அப்படின்னு நான் கேமராக்கும் சொல்லிடுறேன், ஆன் பண்ணிக்கோ.
ஆ ஓகே.
எனக்கு செம கஷ்டம், பயங்கர கஷ்டமா இருக்கு.
அவ்வளோதான், அங்கேயே நில்லுங்க. இரு இரு, இருப்பா.
ஓகேவா கேக்கா?
ஆ ரெடி.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் போறதெல்லாம் கஷ்டமா இருக்கு, நான் சேர்த்து வைக்க முடியல, நிறைய சம்பாதிக்கிறேன், ஒண்ணுமே பண்ண முடியல, எதை எடுத்தாலும் எனக்கு தோல்வியா ஆகுது, நான் என்ன செய்யட்டும் சாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு விதமான குளியல் குளிக்கணும். முதல்ல கல்லுப்பு. கல்லுப்பு வாங்கி குளிக்க முடியலையா, கடல்ல போய் குளிக்கணும். குளிச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், மறுபடியும் குளிக்கக்கூடாது. கடல்ல குளிச்சுட்டோம்னு வச்சுங்க, அந்த உப்போடே சாயந்தரம் வரைக்கும் இருக்கணும். அது அரிக்கும், உங்க உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் அரிக்கும். ரெண்டாவது நாள் அருகம்புல்லால குளிக்கணும். அருகம்புல்ல மிக்சியில போட்டு அரைச்சி சுட தண்ணியில போட்டு குளிக்கணும். மறுபடியும் பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த தண்ணியோட இருக்கணும். மூணாவது நாள் உங்க கையால லெமன் பெரிக்கணும். லெமன் பெரிச்சு அதை கட் பண்ணி மிக்சியில போட்டு அரைச்சி சுட தண்ணியில போட்டு குளிக்கணும், குடிக்கணும், குளிக்கணும். அதுக்கப்புறம் துளசி அதை எடுத்து நல்லா மிக்சியில போட்டு சுட தண்ணி போட்டு குளிக்கணும். அதுக்கப்புறம் வில்வம், வில்வத்தை போட்டு மிக்சியில் அடிச்சு குளிச்சிங்கன்னா அஞ்சு விதமான எனர்ஜி வந்துடும். முதல் எனர்ஜி என்ன? உப்பு. ரெண்டாவது என்ன போடுறோம்?
இது கடல்.
கடல் உப்பு தான்
அதாங்க உப்பு போயிடுச்சிங்க. ரெண்டாவது கனவுல இருக்கிற
வேணாம்.
அருகம்புல்.
அருகம்புல்.
அருகம்புல் யாரோடது?
விநாயகர்
விநாயகர். விநாயகர்.
விநாயகர் சக்தி உனக்கு வந்துது. ரெண்டாவது மூ ரெண்டாவது சொன்னது என்ன? மூணாவது சொன்னது என்ன?
எலுமிச்சம்பழம்
அது யாருது?
சக்தி.
அம்மா வந்துச்சா? அடுத்தது என்ன? துளசி, பெருமாள்.
பெருமாள். ஆ
அடுத்தது
வில்வா. சிவன்.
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 இந்த அஞ்சு சக்தியும் உனக்கு வந்துச்சுன்னா உன்னோட தொல்லை என்ன ஆயிடும்?
இல்லை சார்.
இவங்க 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 வந்து சப்ஸ்டியூட் தான். இறைவனுக்கு சப்ஸ்டியூட் யாரு?
ம்
சிவனுக்கு சப்ஸ்டியூட் யாரு? வில்வம். விஷ்ணுக்கு சப்ஸ்டியூட் யாரு?
துளசி.
விநாயகர் சப்ஸ்டியூட் யாரு?
பாருங்க.
இந்த அஞ்சு எனர்ஜியும் உனக்கு வந்துச்சுன்னா உன் பிரச்சனை எல்லாம் சரியா போகும். போதுமா?
இது தலை குளிக்குமா உடம்பு குளிக்குமான்னு கேட்பாங்க.
தலைக்கு தான் குளிக்கணும், தலைக்கு தான் குளிக்கணும்.
சோப்புக்கு இப்ப எதுவும் போடக்கூடாது.
எதுவும் போடும் சோப்பு போட்டு குளிக்கிறோன்னா பெஸ்ட். சோப்பே யூஸ் பண்ணக்கூடாது, உனக்கு நோய் தான் வரும். நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. பல்லு விளக்குறீங்கன்னா பல்லே விளக்கக்கூடாது. பேஸ்ட்ல
பேஸ்ட் தான் இப்போ நிறைய வருது.
பேஸ்ட்டை பல்லு விளக்கக்கூடாது.
பேஸ்ட்ல வளர்க்க கூடாதுங்களா?
ஏன்? ஒரு பேஸ்ட் ஒரு வருஷம் கெடாம இருக்கும்.
ம்.
ஒரு வருஷம் ஒரு பொருள் கெடாம இருக்குன்னா இந்த உலகத்துக்கு அது தகுதியானதா தகுதி இல்லாததா?
தகுதி இல்லாத கிடையாது.
அதை வந்து காலையில எடுத்து நீ வளர்க்குனா நீ முட்டாள முட்டாள் இல்லையா?
கன்ஃபார்மா.
புரியுது நான் சொல்றது புரியுதா? ஒரு பொருள் அழிவே இல்லை. அந்த அழிவில்லாத பொருளை நாம் தினம்தோறும் வாயில வச்சு வளர்க்க வளர்க்க என்ன ஆகும்? இந்த உடம்பு ஆரோக்கியமே இருக்காது.
ஆரோக்கியமா இருக்கும். இருக்காதா? ஆரோக்கியமா
பல்லு வளர்க்காத.
பல்லு வளர்க்குற இல்லையா நீ? பிரஷ் இருக்கு இல்லையா, தேஞ்சு போய் தானே இருக்கும். அந்த தேஞ்சு போனது எங்க இருக்கு?
பல்லு தேஞ்சு போனது ஃபுல்லா பல்லுன்னு தான் இருக்கு.
பல்லுல இருக்குமா? பாதி துப்பிடுவ, பாதி உள்ள போயிடும். அந்த பிளாஸ்டிக் ம் ஆ வேப்பங்குச்சி, ஆலம் வேலு, பல்லு குறுகி.
Tooth powder, tooth powder, cosmetic item use பண்ணக்கூடாது.
ம் நீங்க கறி இருக்குல்ல, கறி, அது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணும், யூஸ் பண்ணும். எனக்கு நிறைய பணம் இருக்கும், சமத்தியா நான் வரணும், நான் என் வாக்கு பலிக்கணும் அப்படின்னா இது கருங்காலி இருக்கு இல்லையா, அதை கறியாக்கி அதை பவுடர் ஆக்கி பல்லு விளக்குன்னு வச்சுங்க, ஞானமே வடிவாயிடும். அவ்வளோ எனர்ஜி வரும். கா கறி இருக்குல்ல, அடுப்பு கறி.
அது ஒரிஜினல் கருங்காலி இல்லைன்னா அவன் போயிடுவானே.
இல்ல இல்ல, நான் சொல்றது உனக்கு தலையெழுத்துருந்தா உனக்கு எல்லாம் ஒரிஜினல் வரும். நீ நல்லது நினைச்சிருந்தா ஒரிஜினல் வரும்.
ஆ
நீ எதுவுமே ஒரிஜினலே நினைக்காம டூப்ளிகேட், நீ ஒரிஜினல் வச்சிருந்தாலும் என்ன நினைப்ப? டூப்ளிகேட் நினைச்சுன்னு
சரி. ம்.
எதுவையும் நீ வந்து ஒரிஜினல் நினைக்க மாட்ட. ஏன்னா நீ ஒரிஜினல் இல்லை.
கரெக்ட். ஆ.
அப்ப நீ எப்போ ஒரிஜினல் ஆகிற, நீ எப்போ ஒன்ன நேசிக்கணும். இந்த உடம்பு இருக்கு இல்லையா, ஃப்ரீயா கொடுத்த உடம்பு தானே, ஃப்ரீயா தானே கொடுத்தாங்க.
ஆமாம்.
ஆயிரம் கோடியை கொடுத்தாங்க, ஃப்ரீயா தானே வாங்கியிருந்தேன்.
இல்லை
ஒரு க ஒரு பல்லு வளர்க்கிற, ஒரு பல்லு வைக்கிறதுக்கு எவ்வளோ கேட்பான்?
ஐயாயிரம்.
ஐயாயிரம். முப்பத்தி ரெண்டு பல்லு, முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஐயாயிரம் என்ன ஆச்சு?
வந்துச்சு. அதே ஒரு ரவுண்ட் அமௌண்ட் வந்து
இப்போ இந்த இந்த கேமரா, இந்த கேமரா என்ன ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இருக்கும். இந்த கேமரா எவ்வளோ இருக்கும்?
பல லட்சம்.
கோடி. அதுல வந்து ஒயிட் பேலன்ஸ் பண்ணணும். இது ஒயிட் பேலன்ஸ் பண்ண டக்குன்னு அங்கே போனாலும் அவனையும் பேலன்ஸ் ஆயிடும். புரியுதா? அப்ப எப்ப ஏற்பட்ட ஆற்றல் கொடுத்துக்கிறாரு சாமி, தெரியுதா?
ஒரு உடம்புடைய டோட்டல் வேல்யூவேஷன் எவ்வளோ இருக்குண்ணா?
அது சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது. ராஜ உறுப்பு இருக்கு இல்லையா, கிட்னி, அது அது செய்யற வேலையில இந்த இந்த உலகத்தை யாருமே செய்யல, அது வேலை செய்யுது, அவ்வளவு வேலை செய்யுது.
ஆ.
நீ தூங்கி நிற்கும் போது எல்லாத்தையும் அடுக்கி வைக்கும், டக்கு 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 டக்கு.
ம்.
கிட்னி அவ்வளோ செய்யும். கிட்னியை நீ வணங்கணும். கந்த சஷ்டி கவசத்தை ஒரு ஒருத்தன் போட்டு இருப்பான், இந்து தர்மத்தையும் இந்து பத்தியும் தெரியாத ஒருத்தன் போட்டுருப்பான், இதுல அடிக்கடி போடுவான். அவன் முட்டாள். ஏன்டா ஒவ்வொரு பாயிண்ட்டை நீ பா யோ பாடும் போது அதை நினைச்சுன்னு வச்சுக்க, அந்த ஃபோக்கஸ் அங்க போயிடும்.
முன்கை இரண்டும் முனிவேல் காக்க. தேர்தலில் பெரிய சர்ச்சையாச்சே.
ம். ம். ஆ, ஆமா.
ஒவ்வொரு பொருளையும் நீ காலையில எழுந்தோன்னா ஒவ்வொரு பொருளையும் கண்ணு நல்லா இருக்கும், காது நல்லா இருக்கும், மூக்கு நல்லா இருக்கும், வாய் நல்லா இருக்கணும், பல்லு நல்லா இருக்கணும். இந்த ஒண்ணு ஒண்ணும் நீ கேட்க கேட்க என்ன ஆகும்னா அந்த இடம்லாம் ரீஃப்ரெஷ் ஆகிடும். என்னை புதுப்பிப்பாய் நின் தொழும்பின். இப்போ டெய்லி சொல்லணும். ஆய் கழுவுதல இந்த கைக்கு இது வரைக்கும் நன்றி சொல்லிக்கிறியா? சொல்லிக்கிறியா இல்லையா? அப்ப நன்றி கேட்டவனா நீ?
ஆ.
டெய்லி சாப்பிட்றோம்ல, இந்த கைக்கு இது வரைக்கும் நன்றி சொல்லிக்கிறியா?
ம்.
அந்த பாட்டுல நன்றி சொல்லுவோம். அந்த சஷ்டி கவசத்துல ஒவ்வொரு பொருளையும் நீ சொல்லும் போது நன்றி சொல்றேன், நன்றி சொல்றேன், நன்றி சொல்றேன். இதே நாற்பதாயிரம் ரூபாய் இந்த கிளாஸுக்கு. இந்த கிளாஸ் நம்ம கம்ப்யூட்டர்ல சென்டர்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க.
ஆ.
திங்க் your ஐ, உன்னுடைய கண்ணுல உன் போக்கஸை வையின்னுவான்.
ம்.
இதுதான் பாலதேவராயர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார். யார் அது? பாலதேவராயர். ஒரு நாள் முப்பத்தாறு முறை நீ சொன்னீன்னா நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதோட ஒரு சாய்வே இல்லைங்க. ஒரு நாள் முப்பத்தாறு வாட்டி கந்த சஷ்டி கவசத்தை நீ பாடனா நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும்.